Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தாங்கவே முடியாத அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனையாக ஏழு வாரம் வியாழக்கிழமை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். கடன் பிரச்சனைக்கு ஏகப்பட்ட பரிகாரம் நம்ம பார்த்திருக்கோம். அதில் இது ஒரு முக்கியமான பரிகாரம். இது வந்து நீங்கள் தாங்க முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க, வட்டிக்கு மேலே வட்டி தான் போகுது, அசல் அப்படியே நிற்கிது, பல அவமானங்களும் அந்த ஒரு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்து இந்த கடனால் எனக்கு வந்து இருக்குது, என்னால் இதற்கு மேலே அந்த கடனை வந்து பொறுத்துக்கிறவே முடியலை, அதை எப்படி அடைப்பது அப்படின்றவங்களுக்கு, மனம் நொந்து போய் இருப்பவர்களுக்கு அம்மனுக்கு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல வழியை கடனை வந்து அடைப்பதற்கு காண்பிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்குகின்றேன் அப்படின்ற ஒரு பொன்மொழி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து எவ்வளவு ஒரு மன உளைச்சலை, மன அழுத்தத்தை வந்து அந்த காலத்திலே வந்து கொண்டு வந்திருந்தால் இந்த பழமொழி வந்து உருவாகி இருக்கும். அந்த அளவுக்கு மிக கொடுமையான இந்த கடன் பிரச்சனைக்கு நம்ம ஒரு அற்புதமான பரிகாரம் தான் பார்க்க போகின்றோம். இது வந்து எந்த மாதிரியான கடனாக இருந்தாலும் சரி, இதை செய்தால் விரைவிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல வழி வந்து பிறக்கும். கடன் வந்து நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்போம். நம்ம வந்து அந்த கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு போயிடலாம், இப்படி கடன் வாங்கி கஷ்டப்படுறதுக்கு அப்படின்னு நிறைய நினைப்போம். ஆனால் நம்மளால் அந்த பிரச்சனைகள் வரும் பொழுது கடன் வாங்காமல் இருக்க முடியாது. வாங்கிட்டோன்னா அந்த சிலர்லாம் வந்து வட்டி மேலே வட்டி கட்டியும் அந்த ஒரு மாதம் கட்டாட்டாலும் அவங்க வீட்டுக்கே வந்து பேசுகிறது, மனம் புண்படும்படி அந்த வார்த்தைகள் வந்து பேசுகிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு அவமானமாகவும் ஒரு மா ஒரு விதமான உளைச்சலுக்கும் நம்ம வந்து ஆளாகும். அப்போ நம்ம தலையை அடகு வச்சாவது இந்த கடனை வந்து நம்ம அடைச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் முடியாது. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமையில் கடனை நினைத்து நீங்கள் வந்து கஷ்டப்படுகின்ற சூழலில் நீங்கள் வந்து தெய்வத்தை நம்புவது உங்களுக்கு வந்து உங்களை அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக கரை சேர்க்கும் ஒரு அற்புதமான அம்மன் பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். இது வந்து எந்த அம்மனாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலில் உள்ள அம்மனுக்கு கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். இதற்கு வந்து நீங்கள் வியாழக்கிழமை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, குங்குமம், நல்ல ஒரு வாசனையான அந்த கெமிக்கல் இல்லாத ஒரு தாளம்பு குங்குமமோ, அதாவது ஒரு நல்ல வாசனையுள்ள குங்குமத்தை வந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்கி கொள்ளுங்கள். அது வந்து எவ்வளவு அப்படின்றது உங்களுடைய விருப்பம். ஒரு சின்ன பாக்கெட் கூட நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். இதை எப்போ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நீங்கள் வந்து வாங்கி கொள்ளணும். இதை வந்து நீங்கள் செய்வது வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். ஆனால் வியாழக்கிழமை இரவே இந்த குங்குமம் உங்களால் முடிந்ததை கடைக்கு போய் வாங்கி உங்கள் பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுருங்க. பூஜை அறையில் இரவு முழுவதும் உங்கள் பூஜை அறையில் வந்து இருக்க வேண்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பிடித்த அந்த அம்மன் கோவில், எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து உங்கள் கஷ்டத்தை சொல்லுகின்ற அந்த இஷ்ட தெய்வ ஒரு அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கு அங்கு சென்று நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் குளித்து முடித்து விட்டு அம்மன் கோவிலில் இதை போய் கொடுத்துருங்க. எவ்வளவு நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறீங்களோ அந்த குங்குமத்தை அங்கே உள்ளவர்களிடம், அந்த பூசாரியோ ஐயரோ அவர்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு இரண்டு விளக்கை ஏற்றி வைத்து விட்டு உட்கார்ந்து மனமாற அந்த அம்மனிடம் உங்களது கடன் பிரச்சனையை, உங்களது கஷ்டத்தை வந்து சொல்லுங்கள். அம்மா தாயே, இந்த கடன் பிரச்சனை எனக்கு சீக்கிரமே அடைப்பதற்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும், பண வரவு எனக்கு வந்து அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த குங்குமத்தை கொடுத்துருங்க. அதை நீங்கள் வந்து திரும்பிலாம் வாங்கி கொள்ள வேண்டாம். அவங்க வந்து அம்மன் பாதத்தில் வச்சுட்டு அதை வர்றவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வந்துருங்க. இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் வாங்கி வைத்திருந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலில் கொடுத்து விட்டே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை வந்து சீக்கிரமே தீர்ந்துவிடும். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை அடைப்பதற்கு அம்மன் வந்து நிச்சயமாக வழிகாட்டுவதற்கு இந்த குங்கும பரிகாரம் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். இதை வந்து ஒரு மூன்று வாரம் செய்யும் பொழுதே நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படும். கையில் பண வரவு வந்து உண்டாகும். அதே போல் அந்த பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். பண பிரச்சனைக்கும் நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். இதை ஒவ்வொரு வாரமும் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏழு வாரம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைக்கு ஒரு வழியை அம்மன் வந்து காட்டுவாள். இதை வந்து மனமாற நீங்கள் வந்து அம்மனை முழுமையாக நம்பி செய்யும் பொழுது தான் அதுக்கு வந்து ஒரு சக்தி வந்து கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைக்கு வழியை வந்து காட்டும். அதனால் ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. நம்ம சொன்ன மாதிரி வியாழக்கிழமை வாங்கி வெள்ளிக்கிழமை கொடுத்துருங்க. நன்கு மனமாற அம்மனை வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். குங்குமம் எந்த அளவுக்கு உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சின்ன அளவு வாங்கினால் கூட போதும். அதை வந்து அங்கே சொல்லி கொடுத்துட்டு வாங்க. அம்மன் பாதத்தில் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அங்கே வர்றவங்கள்ட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு வாங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களது கடன்கள் அனைத்தும் விரைவிலேயே காணாமல் போய்விடும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.